சுவாமி சரணம், சுவாமி சரணம் ஐயப்பா. அனைத்து ஐயப்ப பக்தர்களையும் வணங்கி இன்று நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வருகிற மண்டல மகர விளக்கு திருவிழாவிற்கான சபரிமலை சன்னிதானத்தில் கொண்டு வரப்பட்டுள்ள நடைமுறைகள் என்னென்ன அப்படின்றத பற்றி நம்ம அலசி ஆராய போகிறோம். ஏன் அப்படின்னா, நிறைய பக்தர்களுக்கு கடந்த ஒரு வார காலமாகவே சமூக வலைதளங்களில் பலவிதமான தகவல்கள் அவர்களுக்கு சந்தேகத்தையும் பய உணர்வுகளையும் ஏற்படுத்துறதுனால தான் நம்மளுடைய சரணத்தால் சகலம் நடக்கும் சந்நிதியில் வாட்ஸ்அப் குழுவில் நிறைய செய்திகள் வந்து போட்டு பதிவிட்டு அதுக்கான சந்தேகத்தையும் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நிறைய சந்தேகங்களை கேட்கறதுனால ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுத்தா அப்படின்னா அனைத்து பக்தர்களுக்கும் இது சென்றடையும் என்ற ஒரு நம்பிக்கையில் இந்த வீடியோவை பதிவிடுறோம். என்னென்ன நடைமுறைப்படுத்தியிருக்காங்க, என்னென்ன நம்ம வந்து கட்டுப்பாடுகள் விதிச்சிருக்கான்றது உங்களுக்கு சொல்கிறோம். பகவானே புரிந்து கொள்ளுங்க. மாலை அணிந்தது முதல் சபரிமலை சன்னிதானம் முடித்து வீடு திரும்பும் வரை உங்களுக்கான சந்தேகத்துக்கான விளக்கத்தை இந்த வீடியோவில் தெளிவாக கொடுக்குறோம், கேட்டுங்க பகவானே. சுவாமி சரணம் பகவானே. வருகிற பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு ஐயனோடை திருநடை திறந்து திருவிழா ஆரம்பமாக போகிறது. பதினாறாம் தேதி முதல் ஐயனுக்கு நடக்கக்கூடிய நெய் அபிஷேகம், பாரம்பரியமாக நடக்கக்கூடிய அனைத்து பூஜைகளும் நடைபெற்று பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐயனோட திருநடை இரவு பதினோரு மணிக்கு ஹரிகராசனாம்பாடி திருநடை சாத்தப்படும். அப்போ இந்த அறுபத்தி ஐந்து நாட்களுக்கான நடைமுறைகளை உங்களுக்கு தெளிவான விளக்கத்தோட இந்த வீடியோவில் பதிவு போடுறோம் அப்படின்றது ஒரு சந்தோஷமான விஷயமாக நாங்கள் பார்க்குறோம். முதல்ல என்ன அப்படின்னா, எப்போ மாலை போடணும், எத்தனாம் தேதிக்குள்ளே மாலை போடணும் நிறையா பக்தர்கள் கேட்குறாங்க. பகவானே, ஒரு மண்டல காலம் என்பது நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருந்து நீங்கள் ஐயனை ச பார்க்குறது தான் சாலச்சிறந்த ஒரு விரத முறையாக இருக்கும். அதனால் கார்த்திகை ஒன்றாம் தேதி முதல் நீங்கள் பெரும்பாலான பக்தர்கள் மாலை போட்டுருவாங்க. ஒரு சிலர் குடும்ப சூழ்நிலை காரணமாக தள்ளி போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவங்களுக்கு எந்த காலகட்டத்துக்குள்ளே மாலை போடணும்னா கார்த்திகை பன்னிரெண்டாம் தேதிக்குள்ளே நீங்கள் மாலை கட்டாயமாக போட்டுறணும். ஏன் அப்படின்னா பன்னெண்டாம் தேதி போட்டால் மட்டும்தான் மகர ஜோதி தரிசனத்துக்கு நாற்பத்தெட்டு நாட்கள்ன்ற ஒரு கணக்கு வரும். அதனால் முடிந்தவரை கார்த்திகை பன்னிரெண்டாம் தேதிக்குள்ளே நீங்கள் மாலையை அணிந்துக்கிறது சால சிறந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறையா பேர் கேட்குறது வந்து ஸ்பாட் புக்கிங் எங்கே இருக்குது, தரிசன டிக்கெட் அப்படின்னு ஒரு விஷயத்தை வந்து நிறைய விஷயங்கள் குழப்பமான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதற்கான விளக்கத்தை கொடுக்குற பகவானே. ஆதார் கார்டு கட்டாயமா அப்படின்ற ஒரு செய்தியை ரொம்ப இது பண்ணுறாங்க. பகவானே, இது கடந்த ஒரு ஐந்து வருடமாகவே இந்த ஆதார் கார்டு சிஸ்டம் வந்து இருக்குது தவிர புதுசாக வந்து அவங்க எதுவுமே நமக்கு வந்து புகுத்தலை. ஒன்று புரிஞ்சுக்குங்க. இந்த ஆண்டு எண்பதாயிரம் பேர் தரிசனத்துக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. எழுபதாயிரம் பேர்த்துக்கான டிக்கெட்டு ஆன்லைனில் விட்டுட்டாங்க. பத்தாயிரம் பேர்த்துக்கான டிக்கெட்டு ஸ்பாட் புக்கிங் வடிவில் நிலக்கல், எரிமேலி, பம்பா சில இடங்களில் வந்து அவங்க வந்து ஸ்பாட் புக்கிங் அறிவிச்சிருக்காங்க. சென்ற ஆண்டு எங்கே எங்கே ஸ்பாட் புக்கிங் இருந்ததோ அதே இடங்களில் இந்த ஆண்டும் அவங்க வந்து தொடர்றாங்க அப்படின்றதான் உண்மை. அதனால் தரிசன டிக்கெட் கிடைக்காத பக்தர்கள் உங்களுடைய ஆதார் கார்டை கொண்டு போனீங்கன்னா அங்கே ஸ்பாட் புக்கிங் பண்ணி கொடுப்பாங்க. ஒன்றை புரிஞ்சுக்க போவானே, ஒரு நாளைக்கு பத்தாயிரம் பேருக்கு தான் அனுமதி, அதற்கு மேல் அவங்க அனுமதிக்க மாட்டேன்னு ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுத்ததுனால முடிந்தவரை அனைத்து ஐயப்ப பக்தர்களும் இப்போ சபரிமலை ஆன்லைன் டாட் காமில் போய் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கான வெப்சைட்டில் ஆன்லைன் டிக்கெட்டு அவைலபிளாக தான் இருக்குது. ஒரு சில நாட்கள் மட்டும்தான் டிக்கெட்டு முடிஞ்சிருக்கு. அந்த தேதியில் உங்களுக்கு டிக்கெட்டு வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கனாலும் கொஞ்சம் நீங்கள் ரெஃப்ரெஷ் பண்ணி பார்த்தீங்கன்னாவே ஒவ்வொரு டிக்கெட் கேன்சல் ஆகும். அதே போல் இன்னொரு விஷயம் என்னென்னா, தரிசன டிக்கெட் புக் பண்ணிட்டீங்க, அந்த தேதியில் உங்களால் போக முடியல அப்படின்னும் போது சில பேர் என்ன செய்கிறாங்கன்னா ஆதாரம் கொடுத்து பதிஞ்சிட்டு ஓட்டேடியை வச்சோ இல்லை வேறு ஐடி கார்டை வச்சோ டிக்கெட் புக் பண்ணுறாங்க. தயவு செய்து இந்த பழைய டிக்கெட்டையும் நீங்கள் கேன்சல் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா நிறைய பக்தர்கள் டிக்கெட் இல்லாமல் சிரமப்படுறதை சென்ற ஆண்டு நம்ம பார்த்தோம். நிறைய கஷ்டங்களை அவலங்களை நம்ம பார்த்ததை கண்கூடாக நம்ம நிறைய விஷயங்களை பார்த்ததுனால முடிந்தவரை ஒரு தேதியில் உன்னால் தரிசனம் பண்ண முடியல அப்படின்னா தயவு செய்து அந்த டிக்கெட்டை கேன்சல் பண்ணிட்டு மாற்று தேதிக்கான டிக்கெட்டை போட்டுங்க அப்படின்ற விஷயத்தையும் திருவாங்கூர் தேவஸ்வம் போர்டு அறிவிச்சிருக்கு. அதே போல் உங்களுக்கு ஸ்பாட் புக்கிங் எல்லா இடத்துலையும் பண்ணியிருக்காங்க. பிளாஸ்டிக் பொருள், பிளாஸ்டிக் இருமுடியில் கொண்டு போனால் அங்கே தடை பண்ணுறாங்களா, அங்கே அனுமதிக்க மாட்டாங்களா அப்படின்றது அவங்க சொல்லவே கிடையாது. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா வேண்டுகோள் வைத்திருக்காங்க. ஏன் அப்படின்னா ஒரு நாளைக்கு எண்பதாயிரம் பக்தர்களுக்கு அனுமதி அப்படின்னும் போது ஒரு இருமுடி பையில் நம்ம பன்னீர் பாட்டில், கற்பூரம், சந்தனம், குங்குமம், விபூதி, பேரிச்சம்பழம் இந்த மாதிரி சில விஷயங்களை பிளாஸ்டிக் கவரில் நம்ம போட்டு கொண்டு வரோம். அப்போ ஒரு இருமுடி பையில் ஐம்பது கிராம் அப்படின்னும் போது எண்பதாயிரம் இன்ட்டு ஐம்பது கிராம்னு கணக்கு பண்ணிங்கன்னா ஒரு நாளைக்கு எவ்வளவு கழிவு வருது, அந்த கழிவுகளை அவங்க எப்படி அப்புறப்படுத்துவாங்கன்னு நினைக்கிறோம் பவானே. அது வந்து வனப்பகுதி, ஐயனோட பூங்கா வனத்தில் ஐயனை நம்பி பல வன வனவிலங்குகள் அங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்கு அப்படின் போது அதற்கு நம்ம வந்து எந்த ஒரு துரோகம் பண்ணக்கூடாது அல்லவா? அப்போ முடிந்த அளவு நம்ம கடந்த நான்கு வருடமாக சொல்லிகிட்டு இருக்கோம், முடிந்த அளவு நீங்கள் இருமுடி பையில் அந்த மெடிக்கலில் போய் பார்த்தீங்கன்னா ஒரு கவர் இருக்கும், காக்கி கவரில். அப்போ நீங்கள் வந்து ஒரு இருமுடி ஜாமான் வாங்குறீங்கன்னா ஒரு கடையில் போய் சொல்லுவீங்க, அவர்கிட்ட நீங்கள் வந்து அட்வான்ஸாக என்ன சொல்ல போகிறீங்க, சாமி இந்த முறை எனக்கு என்ன பண்ணுறீங்கன்னா எனக்கு காக்கி கவர்லேயே இருமுடி ஜாமானை பூரா பேக் பண்ணிடுங்க, எல்லாத்தையும் உடச்சே போட்டுருங்க, பிளாஸ்டிக்கே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னாவே கண்டிப்பாக நம்மளுடைய ஐயனோட புண்ணிய பூங்காவனத்தை நம்ம தூய்மையாக வச்சதுக்கு நம்மளுடைய பங்களிப்பும் இருக்குன்னு ஐயப்பன் உண்மையிலேயே சந்தோஷப்படுவார். முடிந்த அளவு அனைத்து ஐயப்ப பக்தர்களும் பாதம் தொட்டு கேட்டுக்கிறோம், இந்த காக்கி கவரில் நீங்கள் இருமுடி ஜாமானை கொண்டு போகிறது ரொம்ப ரொம்ப உத்தமமான செயல், சரிங்களா? அதனால் தடை பண்ணிட்டாங்க, போக விட மாட்டாங்களா அப்படிலாம் சொல்லவே இல்லை. வேண்டுகோள் வச்சுருக்காங்க, வேண்டுகோளுக்கும் தடைக்கும் வித்தியாசம் இருக்குது. தவறான செய்திகளை பார்த்துட்டு நீங்கள் வந்து குழப்பம் அடைய வேணாம். நீங்கள் ஒரு மண்டல காலம் விரதம் இருந்தால் போகும் பவானே, ஐயன் உங்களை பரிபூர்ணமான தரிசனம் கொடுத்து உங்களை வீட்டுக்கு கொண்டு சேர்த்துவான்றது நிதர்சனமான உண்மை.
அப்படின் போது நீங்கள் எந்த குழப்பம் அடைய வேண்டாம். அப்படி உங்களுக்கு எந்த குழப்பமாக இருந்தாலும் நம்மளுடைய சரணத்தால் சகலமும் நடக்கும் சன்னதி உங்களுக்கு சேவை செய்வதற்காக நம்மளுடைய வாட்ஸ்அப் குழுவும் இயங்கிட்டு இருக்கு. தாராளமாக அதில் இணைஞ்சு உங்களுடைய சந்தேகத்தை கேட்டுக்கலாம். அதற்கு அடுத்ததாக வந்து பேருந்து பயணம், சரிங்களா? பேருந்து பயணம் வந்து எங்கெங்கே நமக்கு வந்து இந்த வருடம் சிறப்பு பேருந்து இயக்கிக்காங்கன்னா, தமிழ்நாட்டிலிருந்து சென்னை கிளாம்பாக்கத்திலிருந்து இரண்டு சொகுசு பேருந்துகள், படுக்கை வசதி கொண்ட பேருந்துகளும் மிதவை பேருந்துகளும் அவங்க வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதற்கான ஆன்லைன் வந்து தரிசன டிக்கெட்டும் நீங்கள் புக் பண்ணிவிட்டு அங்கே போய் ஏற்ற தேதியில் நீங்கள் பேருந்து பயணத்தையும் புக் பண்ணிக்கலாம். அதற்கான தமிழ்நாடு அரசு உங்களுக்கான வெப்சைட்டில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்தா உங்களுக்கான டிக்கெட் அவைலபிள் இருந்தால் தாராளமாக போட்டுக்கலாம். அதே மாதிரி ட்ரெயின் ரயில் வசதிகள் அப்படின்னு கேட்டிங்கன்னாவே செங்கனூர் வழியாகவும் புனலூர் வழியாகவும் உங்களுக்கான சிறப்பு ரயில்கள் இப்போ தற்போது ஒவ்வொன்றா அறிவிச்சிட்டு இருக்காங்க. முடிந்தவரை அந்த எப்பப்போ உங்களுக்கு ட்ரெயின் வருது நம்மளோட சந்நிதியில் நம்முடைய வாட்ஸ்அப் குழுவில் நம்ம வந்து பதிவிட்டுக்கிட்டு இருக்கோம். முடிஞ்ச அளவு அதை இணைஞ்சு நீங்கள் அந்த பதிவுகளை தெரிஞ்சுக்கிறலாம். அதே போல் செங்கனூர் புனலூர்லேருந்து உங்களுக்கு அடிக்கடி பஸ் வசதி இருக்கானா, கண்டிப்பாக அரை மணி நேரத்துக்கு ஒரு முறை புனலூரில் இருந்தும் செங்கனூர்லேருந்தும் உங்களுக்கான சிறப்பு பேருந்துகள் இந்த ஆண்டு கேரள அரசாங்கம் அதை அறிவிச்சிருக்காங்க. அதே போல் பம்பையில் பார்க்கிங் வசதி உண்டா அப்படின்ட்டு நிறைய சுவாமிகள் கேட்குறீங்க. பகவானே உன்னை புரிஞ்சுக்குங்க. பம்பை பகுதி என்பது ஒரு குறிப்பிட்ட அளவு தான் வண்டியை பார்க்கிங் பண்ண முடியும். ஒரு நாளைக்கு எண்பதாயிரம் பேருன்ற போது அத்தனை பேருக்கு அங்கே பார்க்கிங் வசதி கிடைக்க மாட்டேறது சத்தியமாக முடியவே முடியாது பகவானே. முடிந்த அளவு அவங்க இடம் காலியாக இருக்கிற வரைக்கும் அவங்கள அனுமதி கொடுப்பாங்க. முடியாத பட்சத்துக்கு நீங்கள் நிலக்கல்ல மட்டும்தான் பார்க்கிங் போடணும். நிலக்கல்லையும் இந்த ஆண்டு கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் வாகனம் அதிகமாக நிப்பாட்டுறதுக்கான பார்க்கிங் வசதியும் அவங்க ஏற்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி நிலக்கல்ல வந்து பார்க்கிங் போகிறீங்கன்னா ஃபாஸ்டேக் முறையில் இந்த மாதிரி நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. ஒரு வண்டிக்கு ஒரு நூறுரூவா வசூல் பண்ணுறாங்க அப்படின்னா ஃபாஸ்டேக் இருந்தால் அந்த அமௌண்ட்டோட முடிஞ்சிச்சு. ஃபாஸ்டேக் இல்லை அப்படின்னா இருபத்தஞ்சு ரூபாய் அதிகமாக நம்ம செலுத்த வேண்டியிருக்கும். முடிந்தவரை ஃபாஸ்டேக் உள்ள வாகனமாக நீங்கள் வந்து புக் பண்ணிக்கோங்க பகவானே. அது மாதிரி ஏழு பேர் கொண்ட வண்டியை வந்து பம்பையில் வந்து பார்க்கிங் அனுமதிக்கிறாங்க. அதற்கு மேலே உள்ள வண்டி என்ன பண்ணணும்னா நீங்கள் ஆட்களை இறக்கி விட்டுட்டு மீண்டும் நிலக்கல்ல வந்து நீங்கள் பார்க்கிங்கில் போட்டுடணும். இதுதான் பார்க்கிங் ஒரு நடைமுறை, சரிங்களா? அடுத்தது பம்பை. பம்பையில் வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னாவே அந்த புண்ணிய பூங்காவனத்தில் இப்போ கடந்த கடந்தல்ல பல வருடங்களாகவே நம்ம வந்து வேட்டியை துண்டுகளை சட்டைகளை அவுத்து விடுறோம். ஏன்னா பம்பையில் குளித்தா பாவம் போகும், நம்முடைய சட்டைகளை போட்டால் பாவம் போகணும். ஒன்று நல்லா புரிஞ்சுக்க போவானே. ஒரு மண்டல காலம் விரதத்துக்கும் அந்த வேட்டி சட்டை துண்டத்தை பயன்படுத்தின உங்களுக்கு பம்பையில் குளித்த உடனே அந்த வேட்டியை கழட்டி போட்டால் பாவம் எப்படி பகவானே போகும்? நல்லா புரிஞ்சுக்கோங்க பகவானே, இது தவறான ஒரு கருத்து, சரிங்களா? அந்த பாவப்பட்ட வேட்டியை சட்டையை துண்டை போட்டுக்கிட்டு ஒரு மண்டலம் விரதம் இருந்துட்டு அங்கே போட்டால் எப்படி பாவம் போகும்? நீங்கள் வந்து உங்களுடைய புண்ணியத்தை அதில் போய் நீங்கள் விடுறீங்க.
யாராவது புண்ணியத்தை போய் விடுவாங்களா? தயவு செய்து அந்த நடைமுறையை இந்த ஆண்டு முதல் எல்லா ஐயப்ப பக்கத்தும் ஒரு உறுதிமொழி எடுங்க. பம்பையே சுத்தமாக வச்சுருப்போம், அசுத்தம் பண்ண மாட்டோம், வேட்டியோ சட்டையோ துண்டோ அதில் போட மாட்டோம்னு ஐயப்பனுக்கு நீங்கள் ஒரு உறுதிமொழி கொடுக்கறது ரொம்ப நல்ல விஷயம் பகவானே. அதே போல் உங்களுக்கு தரிசன டிக்கெட்டுக்கான விளக்கத்தையும் நம்ம கொடுத்துருக்கோம். நிலக்கல்லில் ஒரு முக்கியமான ஒரு செய்தி என்னென்னா, அங்கே தங்குவதற்கு தற்காலிக கூடாரம் தற்பொழுது அமைச்சிக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் பக்தர்கள் அங்கே தங்குவதற்கு அனுமதிக்கான நம்ம கொடுத்துருக்காங்க. ஏன்னா நிறைய பேருக்கு தங்குவதற்கு இடவசதி அவ்வளோவா இல்லாதனால தான் பம்பை நிலக்கல் சன்னிதானத்தில் வந்து முடிந்த அளவு தேவசம் போர்டு அந்த சேவையை பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு நல்ல செய்தியும் நமக்கு மன ஆறுதலை கொடுக்குது. அது எந்த அளவுக்கு அவங்க நடைமுறைப்படுத்துகிறாங்க என்பதை வரக்கூடிய காலங்களை தான் பார்க்க முடியும். ஏன்னா திருவாங்கூர் தேவசம் போர்டு பொறுத்த பொறுத்த வரைக்கும் ஒரு செய்தியை சொல்கிறாங்க, அதை நடைமுறைப்படுத்துகிறாங்களா அப்படின் போது அது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா சென்ற ஆண்டு நடந்த அவ்வளோ அவலங்களையும் நம்ம பார்க்கும்போது எல்லாத்தையும் யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்குது. அதே போல் போகிற ஐயப்ப பக்தர்கள் நிறைய பேர் கேட்குறாங்க, சாமி இந்த வட்டம் நீலிமலையில் கூட்டமாக இருக்கும், அதனால புல்மேட்டு பாதை வழியாக போகலாமா அப்படின்னா, பகவானே நீங்கள் என்னதான் யாத்திரையத்தை பயணத்தை மாற்றினாலும் உங்களுக்கான என்னென்ன இங்கே அனுபவிக்கணுமோ அது பகவானை எழுதி வச்சிருப்பார், அது யாராலும் மாற்ற முடியாது. அதனால் பய உணர்வோடு ஐயப்பனை நீங்கள் போய் தஞ்சம் முக புகுற வேண்டாம். நம்பிக்கையோடு ஐயனை வந்து பார்க்கணும் போங்க, எல்லாமே நல்லதாக நடக்கும். அதனால் முடிந்தவரை குழந்தைகளை கூட்டு போகிறவங்க உங்களுக்கு தேவையான உணவுகளை ஸ்நாக்ஸை நீங்களே கொண்டு போயிருங்க. எல்லா இடத்துக்கும் நம்ம வந்து அடுத்தவங்களை எதிர்பார்க்க வேண்டாம். நம்ம போகிறது ஐயப்பனை பார்க்க போகிறோம். ஐயப்பனை பரிபூர்ணமாக தரிசனம் பண்ணும்போது இந்த மாதிரி சில சில இடையூறுகள் வருடாவருடம் நம்ம சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கோம். இந்த ஆண்டு நம்ம எச்சரிக்கையாக போவோம். சென்ற ஆண்டு பட்ட கஷ்டம் இந்த ஆண்டு நமக்கு ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு அனைத்து ஐயப்ப பக்தர்களும் உங்களுக்கு தேவையான குழந்தைகளுக்கு தேவையான உணவுகளை நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. அதே மாதிரி உங்களுக்கு மட்டுமல்ல, உங்கள் பக்கத்தில் இருக்கிற ஐயப்ப பக்தருக்கும் ஒரு நேரம் உணவு கொடுத்தாவே ஐயனோட அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் என்பது உண்மை பகவானே. அதனால் முடிந்தவரை தாங்களும் தாங்களால் இயன்ற அன்னதானமும் நீங்கள் செய்கிறதுக்கான வாய்ப்புகளை நீங்களே ஏற்படுத்திக்க பகவானே. அதே போல் உங்களுக்கு இந்த சபரிமலை சன்னிதானத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை உடனடியாக தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னாவே நம்மளுடைய சரணத்தால் சகலம் நடக்கும் சன்னதி சார்பாக உங்களுக்கு ஒரு வாட்ஸ்அப் குழு வர லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம். தாராளமாக இணைஞ்சு உங்களுடைய சந்தேகங்களை தாராளமாக நீங்கள் கேட்டுக்கலாம். எந்த விஷயமாக இருந்தாலும் இருபத்தி நாலு இன்ட்டு ஏழு உங்களுக்கு சேவை செய்வதற்கு நம்மளுடைய நல்ல உள்ளங்கள், நல்ல ஒரு அட்மின்கள் நம்முடைய வாட்ஸ்அப் குழு இருக்காங்க. உங்களுக்கான விளக்கத்தை உண்மைத்தன்மையோடு அவங்க உங்களுக்கு சொல்லுவாங்க. அதனால் தாராளமாக நீ இணைஞ்சு உங்களுடைய சந்தேகத்தை கேட்டுக்கலாம். அதே போல் நம்மளுடைய சரணத்தால் சகலம் நடக்கும் சன்னதி வந்து சென்ற ஆண்டு எருமேலியில் அன்னதானம் போட்டோம். இந்த ஆண்டும் ஜனவரி அஞ்சு ஆறு இரண்டு நாட்களில் இருபத்தி நான்கு மணி நேரமும் இடைவிடாத அன்னதானம் எருமேலியில் நிகழவிருக்கிறது. இதற்கு அனைத்து ஐயப்ப பக்தர்களும், இது வந்து ஒரு சங்கத்தாலேயோ ஒரு குழுவாலேயோ நடத்தலை, முழுக்க முழுக்க ஐயப்ப பக்தர்களால் நடத்தக்கூடிய இந்த அன்னதானத்திற்கு அனைவருமே கலந்து கொண்டு இந்த அன்னதானத்துக்கு பொருள் உதவியாகவோ பண உதவியாகவோ நேரில் சேவை செய்ய விருப்பமுள்ளவர்கள் தாராளமாக தொடர்பு கொண்டு நீங்கள் இந்த சேவையில் பங்கெடுத்துக்கலாம். இது அனைவருக்குமான அன்னதானம். ஏன் இந்த அன்னதானம் அப்படின்னாவே, பக்தனுக்கு செய்யும் சேவை பகவானுக்கு செய்யும் சேவையாகும். ஏன்னா இந்த கலியுகத்தில் ஐயப்ப பகவான் மனிதனாக பிறந்து இந்த கலியுகத்தில் வாழ்ந்த கண்கண்ட தெய்வனால ஒரு பக்தன் நம்ம செய்யக்கூடிய ஒரு சேவையானது பகவானுக்கே நம்ம செய்யக்கூடிய சேவையாக தான் இந்த தொண்டை செஞ்சுட்டு வரோம். அதனால் முடிந்தவரை ஐயனோட மரபுகளையும் ஐயனோடைய விரத முறைகளையும் முறையாக கடைப்பிடிச்சு நம்ம வந்து ஐயனுக்கு ஒரு நிறைவான தரிசனத்தை பெற்று செல்லணும் தான் எல்லாருடைய ஆசையும். அதே போல் இன்னொரு முக்கியமான செய்தி, பெருவழி பாதை எப்போருந்து திறக்கிறாங்க? தொடர்ந்து கேள்விகள் வருது. பகவானே, எப்பொழுதுமே பெருவழி பாதை என்பது மகர விளக்கு காலங்களான டிசம்பர் முப்பதாம் தேதி வாய்க்கெட்டு பூஜை போட்ட பிறகு தான் பெருவழி பாதை பயணிச்சுட்டு இருந்தோம். ஆனால் சென்ற ஆண்டு கார்த்திகை ஒன்றாம் தேதி முதல் திறந்து விட்டாங்க. முடிந்த அளவு நீங்கள் அந்த பயணத்தை தவிர்த்துருங்க. வியாபார நோக்கத்துக்காக திறக்கப்பட்ட அந்த பெருவழி பாதையில் நம்ம பயணித்தா மட்டும்தான் பகவானே அவங்க ஜெயிக்க முடியும். நம்ம பயணிக்கிறோன்னா அவங்க திட்டங்கள் தோல்வி அடையும் போது அதை கைவிட்டுறாங்க. முடிஞ்ச அளவு நீங்கள் பெருவழி பயணம் என்பது மகர விளக்கு காலங்களை பண்ணுறது தான் சால சிறந்தது. அதனால் பகவானே அனைத்து சந்தேகங்களும் உங்களுக்கு தீர்த்துட்டு நினைக்கிறேன். வேறு ஏதாவது சந்தேகத்தை தாராளமாக நம்முடைய சந்நிதியில் எறிஞ்சு உங்களுடைய கேள்வியை கேட்டுக்கலாம். அதே போல் இந்த அன்னதானத்துக்கும் உங்களுடைய பங்களிப்பை கொடுத்து சேவை செய்கிற மனப்பக்குவம் உள்ள அனைவருமே தாராளமாக கலந்துக்க பகவானே. சுவாமி சரணம், சுவாமியை சரணம் ஐயப்பா.